முன்னாடி என்ன சொல்றேன்? கொஞ்சம் எச்சரிச்சுக்க, கொஞ்சம் எந்திரிச்சுக்க, நீ ஒன்னும் செய்வனா, வரிசையில் நின்று ஒரு ஓட்டு ரெட்டை மெழுகுவர்த்தி போட்டு படுத்துக்க, மீதியை நாங்க பாத்துக்கிறோம். அவன் என்னை கேவலம் பேசுறான்ல, எல்லாம் கேவலம் பேசுறான். தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று சொல்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு ஆதரவில்லையே அப்படின்னா தமிழர்கள் யாரும் இல்லை. எனக்கு இப்ப கூட கேட்கிறாங்க. இப்ப கூட இந்த ஊடகவியலாளர்கள், சீமான் நீங்க சொல்கிறீர்கள் தமிழர் நாட்டை, ஏன் நான் சொல்லல ஐயா, நான் சொல்லல. நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாமையாக்கி கொளல் என்று என் வேதம் சொல்லுது ஐயா, என் வேதம் சொல்லுது. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உன் அதிகாரம் நிறுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழா என்று எங்கள் பாட்டம் பாவலன் புரட்சி பாவலன் பாடிட்டு போறான். நானாயா சொல்றேன், நானா சொல்றேன். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னல்லி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ என்று பாவேந்தன் பாடுறான். கெஞ்சுவதில்லை பிறர்வால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை என்று பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடுகிறார். நாளைக்கு அந்த பெரும்பாவலனுக்கு நினைவு தினம். எல்லாம் நினைவில் வச்சுக்க. நாங்க ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் ஏன் பேசுறீங்க? எங்க பாட்டனை பெருமையா பேசுறோம், எங்க பாட்டியை பெருமையா பேசுறோம், பேச சொல்றான்ப்பா. உந்தமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். கண்டறிவாய், கண்டறிவாய், எழுந்திரி நீ இழந்த விழா கண்விழிப்பாய். யார சொல்றான்? தாத்தா பாட்டி அப்பா ஆத்தெல்லாம் சொல்ல. கண்டறிவாய் எழுந்திரி நீ இழந்த விழா கண்விழிப்பாய். இறந்தொழிந்த பண்டை நலம் புது புலமை பழம்பெருமை அனைத்தையும் நீ படைப்பாய். எல்லாத்தையும் நீ படைதாங்கிறான். அதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது கேட்க கஷ்டமா இருந்தா காதுல பஞ்சு வச்சுக்கோ, போ படு, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, இது எங்க கடமை, நாங்க செய்வோம்.